அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பான சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தமிழகத்திலே ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தத்தான் இந்த காணொளி. குறிப்பாக முஸ்லிம் சமூகம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 100 விழுக்காடு வாக்குகளை பதிவு செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். என்று சொன்னால், கடந்த காலங்களில் முஸ்லிம் சமூகம்தான் வாக்களிப்பதிலே குறைவான எண்ணிக்கையில் இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதாவது ஸ்பெக் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் கடந்த 2023 அக்டோபர் மாதம் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிடுகிறது. அந்த ஆய்வில் இருக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதிலுமே முஸ்லிம் சமூகம்தான் குறைவாக வாக்களித்திருக்கிறார்கள். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2014 நாடாளுமன்ற தேர்தல், இந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலுமே முஸ்லிம்கள் குறைவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பது அந்த ஆய்வு சொல்லக்கூடிய தகவல். குறிப்பாக அவர்கள் ஒரு 100 தொகுதிகளில் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய 100 தொகுதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுதிகளில் எல்லாம் முஸ்லிம்கள் 20 விழுக்காடுக்கும் மேலாக 50 விழுக்காடு வரைக்கும் இருக்கக்கூடிய தொகுதிகள். இந்த தொகுதிகளில் தான் இந்தியாவிலேயே குறைவான வாக்குகள் பதிவாயிருப்பதாகவும் அது அதிர்ச்சிகரமான தகவலை தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பகுதிகளிலே முஸ்லிம் பெண்கள் வாக்களிப்பதிலே ஆர்வம் செலுத்தவில்லை என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுகின்றன. அது மட்டுமல்ல, தமிழகத்திலே கூட முஸ்லிம்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதிகளாக மத்திய சென்னை தொகுதி, ராமநாதபுரம் தொகுதி, வேலூர் தொகுதி மற்றும் வடசென்னை தொகுதி, மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் திருநெல்வேலி ஆகிய தொகுதிகள் எல்லாம் முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொகுதிகள். ஆனால் தமிழகத்தினுடைய வாக்குப்பதிவு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 72.44 மொத்த சராசரி, தமிழகத்தினுடைய மொத்த சராசரி. ஆனால் முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொகுதிகளான ராமநாதபுரத்துல பார்த்தோம்னா 68 விழுக்காடு தான் பதிவாகியிருக்கிறது. மத்திய சென்னையில 58 விழுக்காடு, அதே போல திருநெல்வேலியிலும் 68 விழுக்காடு தான் பதிவாகியிருக்கிறது. எனவே குறைவான எண்ணிக்கையிலான வாக்குப்பதிவு தான் முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் தமிழகத்திலுமே கூட நடந்திருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலுமே கூட குறைவான வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளியூரில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல பெண்கள், இவர்களெல்லாம் வாக்கு செலுத்துவதிலே அதிக முனைப்பு காட்டவில்லை என்பதாக தகவல் இருக்கின்றன. எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வாறு இல்லாமல் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். 100 விழுக்காடு வாக்குகளை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் இங்கே வலியுறுத்துகிறோம். அதற்கான முயற்சியை எடுப்போம். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.